ஓ, அடடா, அது நீங்க எல்லாரும் அந்த மந்திரக்கல் என்கிட்ட தான் இருக்குன்னு கண்டுபிடிச்சிட்டதால இனி போய் சொல்லி பிரயோஜனம் இல்ல. சரி சரி, நான் உண்மையை ஒத்துக்கிறேன். அந்த மந்திரக்கல் என்கிட்ட தான் இருக்கு.
கேட்டீங்களா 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 மகாமந்திரி, கேட்டீங்களா?
ஆனா எனக்காக நீங்க மகாராஜா கிட்ட ஒரு விஷயத்த சொல்லணும். அந்த மந்திரக்கல்லை நான் நாளைக்கு கொடுக்கறேனே. இன்னைக்கு ஒரு ராத்திரி மட்டும் நீங்க எனக்கு அவகாசம் கொடுத்தா போதும்.
அதெல்லாம் முடியாது, நேரம் எல்லாம் கொடுக்க முடியாது பண்டித ராமகிருஷ்ணா. மகாராஜாவோட கட்டளை இது. பண்டித ராமகிருஷ்ணா, என்ன ஆச்சு?
அம்மா சாரதா, எனக்கு உதவி பண்ணுங்களேன்.
கூட்டு போங்க, அங்க போய் உட்கார வைங்க. பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க நலம் தானே?
தெரியல மந்திரியாரே, தெரியல.
நடிக்கிறாரு, நல்லா நடிக்கிறாரு நம்ம பண்டித ராமகிருஷ்ணா. மந்திரக்கல்ல கொடுக்கறதுக்கு அவருக்கு விருப்பம் இல்ல. இன்னைக்கு ராத்திரியே நிறைய தங்கத்தை உருவாக்க பாக்குறாரு.